That even if he caught him and brought him back to the colony, he would immediately head right back for the mountains. But why?
இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து வைரல் பென்குயினோட வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, இல்ல அதை பத்தி கேள்வியாவது பட்டிருப்பீங்க. அதுல அழகா என்ன விஷுவலைஸ் பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு குரூப் ஆஃப் பென்குயின் வந்து ஓஷனுக்கு இற தேட போற வழியில நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு பென்குயின் மட்டும் இந்த பக்கம் அதோட காலனிக்கும் போகாத, இந்த பக்கம் ஓஷனுக்கும் போகாத, தன்னந்தனிமையா திரும்பி ஒரே ஒரு மவுண்டனை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிற வீடியோ தான் அது. அது கிளிப்பிங்ஸ் பாத்தீங்கன்னா 2007 வந்து encounters at the end of the வேர்ல்டுங்கிற டாக்குமெண்ட்ரியில இருக்க ஒரு கிளிப் பைட். இப்ப ஏன் அது சடனா ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து அமெரிக்காவில வந்து குறிப்பிட்ட பர்சன்ஸால திரும்ப திரும்ப ஷேர் பண்ண விட்டு ஒரு லோக்கலான ஒரு வைரலிட்டியில இருந்திருக்கு. இது எப்ப அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த யூஎஸ் பிரசிடென்சியல் ஹவுஸான ஒயிட் ஹவுஸ்ல வந்து ஒரு மீமை வந்து பர்ஃபெக்டா வந்து இப்ப போட்டிருந்தாங்க. அந்த மீம்ல என்ன விஷுவலைஸ் பண்ணியிருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, அழகா அந்த பென்குயின் கையில வந்து அமெரிக்கன் பிளாகை கொடுத்துட்டு தூரமா இருக்க மவுண்டெயின்ல வந்து கிரீன்லாந்து பிளாகை வச்சுட்டு அந்த பென்குயின் பக்கத்துல நம்ம ட்ரம்ப்பை வச்சிருந்தாங்க. இது வந்து நம்ம ட்ரம்ப்புக்கு நம்ம கிரீன்லாந்து மேல இருக்க வந்து அபிப்பிராயத்தை வந்து விஷுவலைஸ் பண்ற மாதிரி இருந்ததுனால, அதுவும் இப்ப இருக்க பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல அது கரெக்டா சிங்க் ஆனதுனாலையும் பர்ஃபெக்டா வந்து இவ்வளவு வைரலாட்டி அடைஞ்சிருக்கு. இது வந்து வைரல் ஆகிறதுக்கு அந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் காரணம்னு பாத்தீங்கன்னா அது மட்டும் கிடையாது. ஏன்னா அந்த பென்குயினோட எமோஷனும் நம்மளோட எமோஷனும் நம்மளோட வாழ்க்கையில எப்பயாவது ஒரு கட்டத்திலயாவது ரெண்டும் பர்ஃபெக்டா சிங்க் ஆயிருக்கும். எப்படி சொல்லலாம்னா, நம்ம வந்து ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி ஃபுல் ஃபோர்ஸ்ல வந்து அந்த திசையில நடந்து போயிட்டு இருக்கும் போது நடுவுல எக்கச்சக்க தடைகள் வரும்போது அந்த தடையில ஒரு தடையில தாண்ட முடியாத நம்ம நின்னு நம்ம வாழ்க்கையில நம்ம பின்னோக்கியும் போக முடியாத அந்த கோலை நோக்கி நகர முடியாத ஒரு கட்டம் வரும் பாத்தீங்களா? அந்த எமோஷனும் அந்த பென்குயின் அப்ப இருக்க அதே எமோஷனும் பர்ஃபெக்டா வந்து சிங்க் ஆகும். இது மாதிரி எல்லாத்தோட வாழ்க்கையிலும் வந்து அந்த எமோஷன் வந்து பர்ஃபெக்டா சிங்க் ஆகி எல்லாத்தையும் அந்த பென்குயினோட மனசை வந்து நம்ம எல்லாத்துக்கூடயும் வந்து லிங்க் பண்ண முடிஞ்ச காரணத்தினாலதான் இந்த வீடியோ வந்து இவ்வளவு வைரல் ஆயிருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது கிளிப்பிங்ஸோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இப்போதான் அந்த வீடியோ முத முத பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் அண்ட் Subscribe பண்ணுங்க. அண்ட் thanks for வாட்சிங்.
One of them caught our eye, the one in the center. He would neither go towards the feeding grounds at the edge of the ice, nor return to the colony. Shortly afterwards, we saw him heading straight towards the mountains, some 70 kilometers away. Dr. Ainley explained that even if he caught him and brought him back to the colony, he would immediately head right back for the mountains. But why?